அனைத்து மாணவர்களுக்கும் மாலை பொழுது வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி திரு குற்றால குறவஞ்சியினுடைய நான்காவது பாடல். திரு குற்றால நாட்டினுடைய சிறப்புகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நான்காவது பாடல். மாதம் மூன்று மழை உள்ள நாடு, வருடம் மூன்று விளை உள்ள நாடு, வேதம் மூன்று பலா உள்ள நாடு, விசேஷம் மூன்று குலா உள்ள நாடு, போதம் மூன்று நலம் செய்யும் நாடு, புவனம் மூன்றும் பலம் செய்யும் நாடு, நாதம் மூன்று உருவான குற்றாலநாதர் ஆரிய நாடு எங்கள் நாடு. மீண்டும் ஒரு முறை. மாதம் மூன்று மழை உள்ள நாடு, வருடம் மூன்று விளை உள்ள நாடு, வேதம் மூன்று பலா உள்ள நாடு, விசேஷ மூன்று குலா உள்ள நாடு, போதம் மூன்று நலம் செய்யும் நாடு, புவனம் மூன்றும் பலம் செய்யும் நாடு, நாதம் மூன்று உருவான குற்றாலநாதர் ஆரிய நாடு எங்கள் நாடு. இதுதான் அந்த பாடல். பொருளை பார்க்கலாம். பொருளையும் அதற்கான விளக்கத்தையும் சுருக்கமாக பார்க்கலாம். மாதம் மூன்று மழை உள்ள நாடு, மாதந்தோறும் தவறாமல் மும்மாறி பொழிகின்ற நாடு எது? குற்றாலம். வருடம் மூன்று விளைவுள்ள நாடு, வருடத்திலே மூன்று போகங்கள் பயிர் விளைகின்ற நாடு. அவ்வளவுக்கு அங்கே நீர்வளம் அதிகமாக காணப்படுகின்றது. அப்ப மாதத்தில மூன்று தடவைகள் அடைமழை பெய்வதால் பயிர் விளைகிற போகமும் மூன்று போகங்களாக இங்கே சொல்லப்பட்டிருக்குது. மாதம் மூன்று மழை உள்ள நாடு, வருடம் மூன்று விளைவுள்ள நாடு, வேதம் மூன்று பலா உள்ள நாடு. பலா என்பது குறும்பலாவை குறைக்கும். திரு குற்றாலநாதர் கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற அந்த மரம் குறும்பலா. அந்த குறும்பலா மரத்தினுடைய முக்கியமான பகுதிகளான வேர் பகுதி, அவருடைய தண்டு மரம், மற்றது அந்த மரத்திலிருந்து கிடைக்கிற பயன். ஒன்று வேர் பகுதி, மற்றது அந்த தண்டு மரம், மற்றது அந்த மரத்திலிருந்து கிடைக்கின்ற பயன். இந்த மூன்றும் வேதம் மூன்றும் பலா உள்ள நாடு. மூன்று வேதங்கள், நான்கு வேதங்கள் தான் ஆரம்பத்திலே இருக்கு, யசுர், சாமம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று வேதங்கள். இந்த மூன்று வேதங்களும் குறும்பலா மரத்தினுடைய வேர், மரம், பயன் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாக அமைந்து காணப்படுகிற நாடுதான் இந்த திரு குற்றால நாடு. வேதம் மூன்றும் பலா உள்ள நாடு, விசேஷ மூன்றும் குலா உள்ள நாடு. மூவகை விசேஷங்கள் என்று சொல்லப்படுகின்றது. கோயில்களிலே ஆலயங்களிலே நடைபெறுகின்ற மூவகை விசேஷங்கள் நித்தியம், நைமித்தியம், காமியம். நித்தியம் என்பது தினமும் ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற பூசை.
நைமித்தியம் என்பது விசேட காலங்களில் நடைபெறுகின்ற பூசையை குறிக்கும். காமியம் என்பது பயன் கருதி செய்யப்படுகின்ற பூசை. இந்த மூவகையான பூசைகளும் தவறாமல் நடைபெறுகின்ற நாடு திருக்குற்றால நாடு. விசேஷ மூன்றும் குலாவுள்ள நாடு, குலாவுள்ள தவறாது நடைபெறுகின்ற நாடு என்பதை குறிக்கும். வேதம் மூன்றும் பலா உள்ள நாடு, விசேஷ மூன்றும் குலா உள்ள நாடு. போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. போதம் என்றால் என்ன? பிறப்பு, வாழ்வு, இறப்பு. இதுதான் போதம். பிறப்பு, பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், பிறக்கின்றோம். பிறப்பு, வாழ்வு, இறப்பு. போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. பிறப்பு, வாழ்வு, இறப்பு என்ற மூன்று நிலைகளிலும் நன்மையை தருகின்ற நாடு. அதாவது இந்த குற்றால நாட்டில பிறந்தாலும் சிறப்பு தான், வாழ்ந்தாலும் சிறப்பு தான், இறந்து போனாலும் சிறப்பு தான். போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. பிறப்பு, வாழ்வு, இறப்பு என்று சொல்லப்படுகின்ற மூன்று போகங்களிலும் நலம் செய்கின்ற, நன்மையை தருகின்ற நாடு. போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. புவனம் மூன்றும் பலம் செய்யும் நாடு. புவனம் என்றால் என்ன? உலகத்தை குறைக்கும். புவனம் மூன்று என்றால் மூன்று உலகம். மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று உலகங்கள். விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று உலகங்களிலும் வசிக்கின்றவர்கள் பலம் செய்து வணங்குகின்ற நாடு எது? திரு குற்றாலம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப விண்ணுலகத்தவரும் சரி, பாதாள உலகத்துல இருக்கின்றவர்களும் சரி, இந்த அல்லது இந்த மண் உலகத்திலையும் இருக்கின்றவர்களும் சரி, மூன்று உலகத்திலையும் இருக்கின்றவர்கள் அந்த குற்றால நாட்டிற்கு போய் அந்த குற்றாலநாதரை வலம் செய்து வணங்குகின்ற சிறப்பிற்குரியது அந்த நாடு என்று சொல்லப்படுகின்றது. புவனம் மூன்றும் வலம் செய்யும் நாடு. நாத மூன்று உருவான நாத தத்துவம் இந்து சமய கொள்கையின்படி பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரும் இணைந்துதான் இந்த உலக இயக்கத்திற்கு காரணமாக விளங்குகின்றவர்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுடைய உருவமாக அமைந்து காணப்படுகின்ற காணப்படுகின்றவர் யாருண்டா? இந்த குற்றாலநாதர். குற்றால நாட்டில பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று பேரனுடைய அந்த சக்தியாக ஒரு ஆள் காணப்படுகிறார். அவர்தான் இந்த திரு குற்றாலநாதர். நாத மூன்று உருவான குற்றாலநாதர் ஆரிய நாடு எங்கள் நாடு. நாத தத்துவத்தினுடைய மெய்ப்பொருளாக விளங்குகின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லப்படுகின்ற மும்மூர்த்திகளின் அம்சமாக திரு குற்றாலநாதர் வீற்றிருக்கின்ற இந்த ஆரிய நாடுதான் எங்கள் நாடாகும் என்பது இந்த குற்றால நாட்டினுடைய சிறப்பினை அழகாக விளக்கி இருக்கின்றார் திரிகூடராசப்ப கவிராயர்.
பாதம் மூன்றும் மழை உள்ள நாடு. மாதந்தோறும் தவறாமல் மும்மாறி பொழிகின்ற நாடு. வருடந்தோறும் விளைவுள்ள நாடு. வருடந்தோறும் மூன்று போகங்கள் விளைகின்ற நாடு. வேதம் மூன்றும் பலா உள்ள நாடு. மூவகை வேதங்களான இருக்கு, ஜசூர், சாமம் என்று சொல்லப்படுகின்ற மூவகை வேதங்களும் குறும்பலா மரத்தினுடைய வேர், மரம், பயன் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாக அமைந்து காணப்படுகின்ற நாடு. விசேஷம் மூன்றும் குலா உள்ள நாடு. மூவ மூவகை விசேஷங்களாக சொல்லப்படுகின்ற நித்தியம், நைமித்தியம், காமியம் என்று சொல்லப்படுகின்ற மூன்றும் தவறாது நடைபெறுகின்ற நாடு. போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. பிறப்பு, வா வாழ்வு, இறப்பு என்று சொல்லப்படுகின்ற மூன்று நிலைகளிலும் நன்மையை தருகின்ற நாடு. புவனம் மூன்றும் வலம் செய்யும் நாடு. விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று உலகங்களிலும் வாழ்கின்றவர்கள் வலம் வந்து வணங்குகின்ற நாடு. நாத தத்துவத்தின் அம்சமாக விளங்குகின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியவர்களின் உருவாக திரு குற்றாலநாதர் அமைந்து காணப்படுகின்ற தென்னாரிய நாடுதான் எங்கள் நாடு என்று இந்த அழகாக இந்த பாடலை விளக்கி நிற்கின்றார் திரிகூட ராசப்ப கவிராயர். முடிந்த வரைக்கும் மாணவர்களை பாடலை பாருங்கள், செவிமடுங்கள், பயனை பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி.